சில வியாதிகள், சில பிரச்சனைகள் ஏன் இருக்குன்னு உங்களுக்கு தெரியல, அது ஒரு ஜெனரேஷனை நீங்க விடுதலையாக்க போறவங்களா இருக்கிறீங்க அப்படின்னு அர்த்தம். சில பிரச்சனைகள் ஏன் உங்களுக்கு இருக்குன்னு தெரியல, அந்த பிரச்சனையில இருக்கிற நிறைய பேரை நீங்க விடுதலையாக்க பிறந்தவர்கள் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. பிரதர் ரொம்ப கடன்ல இருக்கேன் பிரதர், கடன் தொல்லை தாங்க முடியல பிரதர். பிசாசு வேற அப்போ வந்து சொல்றான், இந்த கடனை நீ எப்படி அடைக்க போற, இது எப்படி முடியும்? நீங்க என்ன தெரியுமா சொல்லணும்? நானும் கடன் வாங்காதிருப்பேன், அநேக ஜாதிகளுக்கு நான் கடன் கொடுப்பேன், வாரி இறைத்தான், ஏழைகளுக்கு கொடுத்தான், அவனுடைய நீதி என்றென்றைக்கும் நிற்கும். அப்ப இது என்னன்னா, பிசாசே வந்து உங்களுக்கான ப்ராஃபஸியை கொடுத்துட்டு போறான் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. கர்த்தர் எனக்கு சொல்ல மாட்டாரு அப்படின்றத நினைக்காதீங்க. பிசாசே உங்களுக்கான தீர்க்க தரிசனத்தை சொல்லிட்டு போறான். அவன் சொல்றதுக்கு ஆப்போசிட்டா இருக்கிறத எடுத்தீங்கன்னா அதுதான் ராசா உனக்கான தீர்க்க தரிசனம் அப்படின்னு நான் சொல்றேன்.